ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கறேன் இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் ரங்கம்பாளையத்தில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு அவைலபிளாக இருக்குது மேற்கு பார்த்த சைட்டு வடக்கு பார்த்து மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் இது இந்த ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா சிக்ஸ் இயர்ஸ் ஆகுது சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல இந்த ஹவுஸ் வந்துட்டு லொக்கேட்டாக இருக்கு டூ பிஹெச்கே ஹவுஸ் இது போர் அவைலபிளாக இருக்குது இந்த வீட்டுக்கு இபி ஃபெசிலிட்டி இருக்குது இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா நாற்பத்தி நாலு லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்டோரில் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் க்ளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் தேங்க் யூ